ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். வெள்ளிக்கிழமை தாயார் ஊஞ்சல் கொண்டாடின்னு இருக்கா. ஆண்டாளும் மன்னாரும் அழகாக எழுதியிருக்கா. நாளைக்கு மாசி மகம். அதனால் என்ன விசேஷம்னு கேட்டேன்னா, தாயார் நாளைக்கு அன்னக்குட உற்சவம் கொண்டாட போகிறா. ரொம்ப விமர்சையாக இருக்கும். எல்லாரும் அவசியம் வந்து அனுபவிக்கணுமா பிரார்த்திக்கிறோம். எங்கே இருக்கோம்னா, நாளைக்கு நாளைக்கு அதுக்கு மறுநாள், அதாவது பிப்ரவரி மாதம் twenty four twenty five twenty six Masi Magam. முதல் நாள் மூணு நாள் தொப்பை நடக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில். முதல் நாள் ஆண்டாள் மன்னார் மட்டும் எழுவா. ரெண்டாவது நாள் பெரிய பெருமாள் தா தாயார்களோட ஏழ்றார், பெரியாழ்வாரும் ஏழ்றார், ஸ்ரீனிவாசர். ஆக மூணு பெருமாள், வடபத்ரசாயி, பெரியாழ்வார், கையை கூப்பினபடி பெரியாழ்வாரும் ஸ்ரீனிவாச பெருமாளும் ஏழ்றார். மூணாவது நாள் தெப்பத்தில் ரொம்ப அழகாக நிறைஞ்சு இருக்கும் நிறைஞ்சிருக்கும் சுந்தரவல்லி சவுந்தரவல்லியோட நம்ம கல் கள்ளழகர் காட்டழகர் ஏழ்றார், சுந்தரராஜ பெருமாள் ஏழ்றார், ருக்மிணி சத்யபாமாவோட கிருஷ்ணர் ஏழ்றார், ராமர் சீதா லக்ஷ்மணர் மூணு பேரும் ஏழ்றார். கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். திருமக்குளத்தில் பெரிய தொப்பம், பெரிய குளத்தில் பெரிய தெப்பத்தில் தாயார் ஏழ்றா. நாளைக்கு அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணுமா பிரார்த்திக்கிறோம். உங்காத்து ஃபங்க்ஷன் எங்காத்து ஃபங்க்ஷனில் நம்ம ஊர் மகாராணி, செல்ல மகாராணி, அழகான சாயக்கொண்டக்காரி தெப்பம் கொண்டாட போகிறா. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஊரை சுத்தமாக வச்சுப்போம், நீட்டாக வச்சுப்போம். மனசு சுத்தமாக இருந்தால் மட்டும் போகாது, ஊரையும் சுத்தமாக வச்சுக்கணும். அவள் ஏழ்ற தெரு, அவள் ஏழ போகிறா. ஸோ எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவள் வாத்து ஃபங்க்ஷன்னா எப்படி இருக்கும், உங்காத்துக்கு ஒரு விஐபி வந்தால் எப்படி இருக்கும். நம்ம உள்ளே வரவேற்கிறதுலே மூணு விதம் இருக்கும். இதை நிறைய கேள்விப்பட்டிருப்பேன். ரொம்ப பிடிச்சவானா வாசல் வரையும் வந்து இது பண்ணுவோம். சரி டெய்லி வரவா இருக்கட்டும் அப்படின்னா திரும்பி பார்த்து வா அப்படிம்போம். அப்புறம் நம்ம வந்து கேட்கவே வேண்டாம், வேண்டாத விருந்தாளி ரொம்ப விஐபி வந்தால் பேப்பரை படிச்சுட்டு இல்லை டிவியை பார்த்துட்டே மாற்றாமல் வா அப்படிம்போம். இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போனோம்னா கிச்சனில் இருந்துன்னு தளி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோதான். இன்னும் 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 சொல்லிகிட்டே போகலாம். நம்ம சொல்லணுங்கிறதுல. ஆனால் நம்ம உகந்த பெருமாள் அவ வந்து வைகுந்தவான் போகம் தன்னை விட்டுட்டும் ஆழ்வார் திருமகளாரா ஸ்ரீவில்லிபுத்தூரில் உகந்து ஏழிருக்கா. நமக்காக எனக்காக அண்ணோ இங்கே ஆண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்தவான் போகம் தன்னை இகழ்ந்து, என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், தமிழில் தான் சொல்கிறேன். வைகுந்தவான் போகம் வேண்டாம், எனக்கு இந்த மக்களோட இருக்கணும். இவா ஒத்தர் ரெண்டு பேரில் கூட்டம் கூட்டமாக அத்தனை பேரும் பெருமாளை சரணாகதி அடையணும், அத்தனை பேரும் வைகுந்தம் போகணும்னு நமக்காக இருக்கா. அவ நாளைக்கு தொப்பத்தில் ஏழ போகிறா, அவ தொப்பத்தை நம்ம எப்படி கொண்டாட போகிறோன்னு அவளும் நமக்குள்ளே வந்து இருப்பா நிச்சயமாக. ஆஞ்சநேயர் கதை சொல்லும்போது, ராமாயணம் கதை சொல்லும்போது ஒரு பலகையை போட்டு வையி, ஆஞ்சநேயர் வருவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நம்புகிறேன், நானும் நம்புகிறேன். அது மாதிரி தன்னோட தொப்பத்தை எப்படி நம்ம எல்லாரும் கொண்டாட போகிறான்னு நிச்சயமாக நாளைக்கு வந்து மூணு நாளும் உங்களில் ஒத்தியாக தெரியாது, நீங்களாக கூட இருக்கலாம், அது பக்கத்தில் இருக்கிறவாளாக கூட இருக்கலாம், தெரியாது. தாயார் தெப்பம் அனு தெப்போத்சவம் அனுபவிக்க போகிறா. அதனால் நம்மாத்து ஃபங்க்ஷனாக எடுத்துட்டு ஊரை சுத்தமாக வச்சுப்போம், நாட்டை சுத்தமாக வச்சுப்போம், நம்மளை சுத்தமாக பாதுகாப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். மறந்துடாதீங்க, நாளையிலேருந்து மூணு நாள் ஆண்டாள் தெப்பம் அனுபவிக்க போகிறா. நம்மளும் அவளோட சேர்ந்து அனுபவிப்போம். நம்மளும் தேடுவோம். திருமகுளத்தில் இறங்கி தாயார் விட்டுட்டு போன மஞ்சக்கிழங்கு ஒன்று நமக்கு கிடைக்குமா அப்படின்னு தேடுவோம். அப்படி இல்லாட்டி அந்த அந்த தீர்த்தம் நமக்கு கிடைக்கும்னு அந்த பாக்கியத்தையே பெருசாக எடுத்து இது பண்ணிப்போம். இந்த வீதியில் நடந்துருப்பா இல்லையா, எல்லாரும் எழுப்பும்போது தன்னை ஒரு தோழியாக நினச்சிட்டு இருப்பா. அதில் நீங்களோ நானோ கூட இருந்திருக்கலாம். நம்ம தோளில் கூட ஆண்டாள் நாச்சியார் தோளில் கையை போட்டுண்டு குளிக்க போகலான்னு நம்மளையும் கூட்டுருக்கலாம். மார்கழி மாதம் முடிஞ்சிருக்கு, நிச்சயமாக நம்மளையும் கூட்டிருக்கலாம். நம்ம கூட அவளோட ஒரு தோழியாக இருந்திருக்கலாம், தெரியாது. தெப்பத்தை அனுபவிப்போம். கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்.